கணே பாருடா பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகம் அதனால அதுக்கு வெட்டி வெட்டி போகும் இருக்க

தம்பி கடிக்கமா அன்னி தர்படி விடுங்க இப்படி எத கவ அன்னி நீங்க கடிக்கிற பொடிக்கா தண்ணி தானே நான் கடிக்கிறேன் எனக்கு செஞ்சி நான் ஒரு மூட்டமா தரவ்களை நான் உருப்படவே உருப்படாது நான் கஞ்சி குட்டெல்லாம் கெத்து போயிடுவாங்க மணியார پورا அப்படியே அழிக்குறேன் என்னால गवर्नमेंट கிட்டே கூட ஆச்சு அதனால பைத்துல மூட்ட உரு இந்த மண்ணிர்க்கண்ட மாடிச்ச அவ கடிக்கமா நான் ஒரு வேமானிமா நான் ஒரு பொம்பளமா நான் ஒரு பாய் நான் ஒரு கேப்மாரி நான் ஒரு மொனமாரி ஐயோ நான் ஒரு தெனமாரி நான் ஒரு மூடினக்கி